வேப்பூர் பகுதியில் கடந்த இரண்டு வருடங்களாக இலவச கண் பரிசோதனை மற்றும் அறுவை சிகிச்சை முகாம் கோவை சங்கரா மருத்துவமனோடு இணைந்து காங்கோவ் அறக்கட்டளை நடத்தும் மருத்துவ முகாம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் வேப்பூர் அரசினர் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் காங்கோவ் அறக்கட்டளை மற்றும்
கோவை சங்கரா கண் மருத்துவமனை, கடலூர் மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் இணைந்து நடத்தும் இலவச கண் மருத்துவ முகாம் நடைபெற்றது. சங்கரா கண் மருத்துவமனை மருத்துவர்கள், செவிலியர்கள், சாய் அப்போலோ நர்சிங் கல்லூரி மாணவிகள் தன்னார்வலர்களாக பங்கேற்றனர். காங்கோ அறக்கட்டளை தலைவர் மக்கள் நீதி மய்யம் கடலூர் தென்மேற்கு மாவட்ட செயலாளர் செந்தில்குமார் கணேசன் மற்றும் டி ஆர் ஜி ரவி, மக்கள் நீதி மய்ய மண்டல அமைப்பாளர் லட்சுமணன், சித்தார்த், வேளாங்கண்ணி மற்றும் யாதத்தி ஐம்பது மேற்பட்டோர் மருத்துவரிடம் மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டனர். நூறுக்கும் மேற்பட்டோர் கண் அறுவை சிகிச்சைக்காக கோயமுத்தூர் சங்கரா மருத்துவமனைக்கு சங்கரா மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி வாகனத்தின் மூலம் அழைத்துச் சென்றனர்.